அருமையானவர்களே, இந்த நாட்களில் நம்ம வந்து ஒரு உண்மையை நம்ம அறிஞ்சு கொள்ளணும். என்னன்னா, தலைவன் சொல்கிறவன் யார்? தலைவன் என்று சொன்னால் அவனுடைய பண்புகள் என்ன? முதல்ல ஒரு தலைவன் என்று சொல்லி ஒருவன் அஹ், அழைக்கப்பட வேண்டுமானால் அவன் உயர்ந்த பண்புகள் உடையவனாய் காணப்பட வேண்டும். அஹ், விசேஷமாக அவன் வந்து அஹ், மக்களை வழி நடத்த போகிறவன். அவனுடைய சுபாவம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவன் எல்லாரிடத்திலும் அன்பு செலுத்துகிறவனாய் காணப்பட வேண்டும். அவன் வந்து ரொம்ப ஹானஸ்டாக இருக்க வேண்டும். இன்டெகிரிட்டி மெயின்டைன் பண்ண வேண்டும். அவன் அவன் மாரலி நல்ல கேரக்டர் உடையவங்கள் தான் தலைவர்கள் என்று அழைக்கப்பட வேண்டும். அவர்கள் வந்து தங்களை முன் வைத்து தான் மக்களுக்கு அறிவுரை வழங்க வேண்டும். நான் வாழ்கிறது போல நான் அஹ், பின்பற்றுகிற என் கொள்கைகளை அஹ், அஹ், நீங்களும் பின்பற்றுங்க அப்படி சொல்ல ஒரு நல்ல தலைவன் அஹ், வந்து சமுதாயத்துக்கு மிக மிக தேவை. அந்த மாரல் கேரக்டர்ஸ் வந்து அஹ், மற்றவர்கள் பின்பற்றக்கூடியதாக இருக்க வேண்டும். அதில் உண்மை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டும். அதில் வந்து அவனுக்கு அது அது மட்டுமல்ல, அவனுக்கு அன்புக்கு. இப்போ ஒரு தலைவன் என்று சொன்னால் அவனுடைய ஒரு நேரத்தை நாம் சொல்லுகிறோம். நான் இந்த இடத்துக்கு குறிப்பிட்ட ஒரு பத்து மணிக்கு வருவேன், பதினொன்று மணிக்கு வருவேன் என்று சொன்னால் அந்த நேரத்தை கூட நம்ம வந்து கரெக்டாக தவறாமல் கடைபிடிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கு- முடிந்தால் நம்ம வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி போக வேண்டும். அப்படி போக முடியாத பட்சத்தில் அந்த பதினொன்று மணி வ- வரும்போது அவங்களுக்கு ஃபோன் பண்ணியாவது ஏதாவது சொல்லு சொல்லிவிட வேண்டும். நீங்கள் வந்து நம்ம மற்றவருடைய நேரத்தை வந்து வீணடிக்கக்கூடாது. அதனால் நீங்கள் எனக்கு வந்து கால தாமதம் ஆகிவிட்டது, அஹ், நான் பதினொன்று மணிக்கு வர முடியவில்லை, இந்த ஒரு அரை மணிக்கூர் கழித்து வருவேன், அல்ல ஒன் ஹவர் கழித்து வருவேன், இல்லாவிட்டால் ஐந்து மணிக்கூர் கழித்து வருவேன், நீங்கள் அதனால் போய்விட்டு நீங்கள் திரும்பி வாருங்கள் அஹ், இன்ம- என்று அவர் அந்த இன்ஃபர்மேஷனை கடத்தி விட வேண்டும். அவர்களை காத்திருக்க வைக்கக்கூடாது. தலைவர்கள் என்று சொல்கிறவர்கள் அஹ், முதலாவது மூன்று அஹ், சுபாவம் உடையவர்களாக இருக்கணும். தலைவர்களுக்கும் தேவை. அது வந்து தலைவர்கள் நான் சொல்லும்போது ஆளுகை செய்கிறவர்களுக்கு அது தேவை. ஆள வேண்டும். இன்னைக்கு தமிழகத்தை வந்து தமிழகத்தையும் சரி, இந்தியாவையும் சரி, உலகத்தையும் சரி ஆள்றதுக்கு நிறைய பேர் விருப்ப- விருப்பப்படுறாங்க. ஆனால் அந்த ஆளுகை செய்கிறவங்க எப்படிப்பட்ட குணாதிசயம் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கே தெரியாது. முதல்ல வந்து அவர்கள் வந்து மூணு குண குணாதிசயத்தை தான் ஆஹ், ஆளுகை என்று நம்ம பார்க்குறோம். ஒன்று என்னவென்று சொன்னால் அவங்க ப்ரொவைட் பண்ண வேண்டும், ரெண்டாவது ப்ரொடெக்ட் பண்ண வேண்டும், மூன்றாவது ப்ரமோட் பண்ண வேண்டும். தன்னுடைய நாடு என்று சொல்லுவதால் தன்னுடைய நாட்டு மக்களை எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும், அவர்களை காப்பாற்ற வேண்டும், அவர்களை உயர்த்த வேண்டும். அதுக்காக உழைக்கிறவன் தான் நாட்டுக்கு தலைவனாக இருக்க முடியும். அவன் வந்து வீட்டுக்கு தலைவனாக இருந்தாலும் அந்த மூணு கேரக்டர்ஸ் நம்ம வீட்டுக்கு தலைவன் ஒவ்வொருவருக்குள்ளேயும் தலைவர் பண்புகள் ஆண்டவர் வைத்திருக்கார். தலைமைத்துவ ஒரு ஊழியத்தை தேவன் கடவுள் வந்து ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் வைத்திருக்கிறார். அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு வீட்டுக்கு தலைவனாக இருப்போம். மனைவி இருந்தால் மனைவி அந்த புருஷனோடு சேர்ந்து அவளும் ஒரு தலைமைத்துவ வேலையை செய்கிறார். அதற்கு பின்பு இன்ஸ்டிடியூஷன் இருந்தால் அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு தலைவராக இருப்பார்கள். கவர்மெண்ட் இருந்தால் கவர்மெண்ட்டுக்கு தலைமை தாங்கி ஆளுகை செய்கிறவர்களாக இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் ஒரு ஆளுகை வருகிறது. ஒரு குறைஞ்சபட்சத்தில் ஒரு பத்து பேரே நம்ம மேய்க்கக்கூடிய ஆள்களாக தான் இருப்போம். அட்லீஸ்ட் இல்லை ம மனிதர்களை நாம் ஆ ஆளுகை செய்யவிட்டால் மிருக ஜீவன்களை ஆளுகிறவர்களாக இருப்போம். பத்து ஆடு வளர்த்தாலும் நம்ம அந்த பத்து ஆட்டுக்கும் நம்ம தலைவன். அவன் வந்து என்ன செய்ய வேண்டும் என்றால் அதுக்கு ப்ரொவைட் பண்ண வேண்டும், அதை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டும், அதை ப்ரொமோட் பண்ண வேண்டும். எந்த காரியங்கள் நம்ம கையில் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதுக்கு வந்து இந்த மூன்று காரணம். ப்ரொவைட் என்றால் கொடுக் கொடுக்கு கொடுத்தல், ரெண்டாவது ப்ரொடெக்ட் அவனை பாதுகாப்பது, அதுக்கடுத்து அவர்களை ப்ரொமோட் பண்ணுறது. இந்த தலைவர்கள் எப் எப்படிப்பட்டவர்கள் என்றால் அந்த மக்களை தங்களை விட இழிவானவர்களாக கீழானவர்களாக அவர்கள் பார்க்கக்கூடாது. மக்களை பார்க்கும்போது அந்த மேலிட்டு பார்க்க வேண்டும். அவளை இப்படி பார்க்கணும், அவளை அவர்களை இப்படி கீழே கீழே பார்க்கக்கூடாது. அவளை இப்படி மேலாக நமக்கு மேலாக ஆனவர்களாக பார்க்க வேண்டும். அவர்களுக்கு சேவை செய்கிறவர்களாக நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்போ ஒரு தலைவனுடைய பண்பு என்னவென்றால் ப்ரொவைட் பண்ணுறது. இப்போ சமீபத்தில் நம்ம த தமிழகத்தில் ஒரு மிக சோகமான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அங்கே பார்க்கும்போது அங்கு முதல்ல இன்டெகிரிட்டி மெயின்டைன் பண்ணப்படலை. தலைவன் என்று சொல்கிற நபர் அவர் குறிப்பிட்ட நேரத்திற்கு அந்த இடத்துல வரேன்னு சொன்னார். நமக்கு ஒரு வாசகம் உண்டு. அது என்ன சொல்கிறது என்றால், ஒருவன் சொல் தவறாதவன் என்றால் பூர்ண புருஷனாக இருக்கிறான். அப்போ வந்து நம்ம சொன்ன நேரத்துக்கு போக முடியலன்னு அதை இன்டிமேட் பண்ணணும். அதில் முதல்ல கடமையில் தவறியாச்சு. ப்ரொவைட் பண்ணுறது, அங்கே வந்து இவ்வளவு மக்கள் வருகிறார்கள் சொன்னால் அந்த மக்களுக்கு தேவையானவைகளை கொடுக்க வேண்டும். அங்கே வந்து அட்லீஸ்ட் அவங்களுக்கு தண்ணி கொடுக்க வேண்டும், சாப்பாடுகள் அரேஞ்ச் பண்ணியிருக்க வேண்டும். அது வந்து விலை கொடுத்தா அதை அவங்க வாங்கி புசிப்பார்கள், அதுக்கு கொடுக்க வேண்டும். அங்கே வரவங்கள்ட்ட சேஃப்டியை பார்க்க வேண்டும், அவளை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டும். அவர்கள் வந்து பாதுகாப்பாக அங்கு வந்து பெண்கள் வருகிறார்கள், சிறு குழந்தைகள் வருகிறார்கள், நிறைய மக்கள் வருகிறார்கள், அவர்கள் சேஃபாக இருக்கிறாங்களா என்று பார்க்க வேண்டும். ரெண்டாவது, தலைவன் எதற்கு வருகிறான் என்றால், தலைவன் நான் உயர்ந்திருக்கிறேன், நான் செழிப்படைந்திருக்கிறேன், இதே போல நீங்களும் உங்கள் வாழ்க்கையிலே மாற வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு த அவர்களை ப்ரொமோட் பண்ண, அவனை முன்னேற்றத்துக்கு பாதைக்கு அழைத்து கொள்ளக்கூடிய கருத்துக்களை அங்கே சொல்லி அதை அவைகளை செய்ய வேண்டும். அவைகளை செய்கிறவன் தான் இந்த மூன்று காரியத்தை செய்கிறவன் தான் மெய்யான தலைவன். இந்த மனித இந்த மக்களை நாம் சாதாரணமானவர்களாக நாம் எடுக்கக்கூடாது. மக்கள் எல்லாரும் கடவுளுடைய பார்வையில் மிகவும் விசேஷித்தவர்கள். கடவுள் வந்து எப்படி கடவுள் என்று சொன்னால் அண்ட சராசரத்துக்கும் ஒரே கடவுள் தான் இருக்கிறார். அவர் ஒரு யூனிக் பர்சன். அவர் மனிதனை உரு உருவாக்கும் போது அவனை தன்னுடைய சாயலிலும் தன்னுடைய ரூபத்திலும் உண்டு பண்ணார் என்று பார்க்கிறோம். அப்போ மனிதர்கள் ஒவ்வொருவருமே யூனிக்கானவர்கள். இன்றைக்கு அங்கே நாற்பது பேர் இறந்து போயிருக்காங்களே, அந்த நாற்பது பேரும் அவங்கள மாதிரி ஒரு நபர் இதுவரைக்கும் உலகத்தில் பிறந்ததும் கிடையாது, இனிமேல் அவர் பிறக்க போறதும் கிடையாது. அவ அவங்க ஒவ்வொருத்தரும் தனி கேரக்டர், தனித்த தனித்துவம் உடையவர்கள். இன்னைக்கு மக்கள் இந்த உண்மையை அறியாமல் இருக்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு மனிதனையும் கடவுள் தன்னுடைய சாயலை உருவாக்குறார் என்றால் தான் வந்து தனித்துவம் உடையவர் போல அவர் ஒவ்வொரு மனிதனையும் இந்த உலகத்திலே தனித்துவமுடைய மனிதனாக தான் உருவாக்கி இருக்கிறார். அவனுடைய கண் ரேகை தனித்துவம் வாய்ந்தது, அவனுடைய கை ரேகைகள் தனித்துவம் வாய்ந்தது, அவனுடைய பாடியில் இருக்கிற ஸ்மெல் தனித்துவம் வாய்ந்தது, அவனுடைய குரல் தனித்துவம் உடையது, அவனுடைய எழுத்து கையெழுத்து தனித்துவம் உடையது, அவனுடைய நடை தனித்துவம் உடையது. எல்லா காரியத்திலையும் இப்படி ஒரு மோர் தென் செவன் தனித்துவம். அது அதுதான் இந்த நாட்களில் இந்த குற்றங்கள் செய்வார்கள்னால் மனிதர்களை கண்டுபிடிப்பதற்கு மோப்ப நாய்களை பயன்படுத்துகிறார். எப்படி அது மோப்ப நாய் கண்டுபிடிக்கிறது? அந்த ஸ்மெல் வந்து தனித்துவமுடையது. எண்ணூறு கோடி மக்களுடைய பாடியிலிருந்து வரக்கூடிய அந்த சோ ஸ்மெல் என்பது தனித்துவமுடையது. கைரேகைக்காரர்களை கொண்டு வந்து பா கைரேகைகளை பார்க்கிறார்கள், அது வந்து தனித்துவமுடையது. அதே போல எழுத்து, ஒரு ஒருவரை போல நாம் கடிதம் எழுதினாலும் நம்முடைய அந்த கடிதத்தை அந்த எழுத்து நடையை பயிற்சியில் உள்ளவர்கள் அதை கண்டுபிடி பார்க்கும்போது அந்த எழுத்து நடையில ஒரு வித்தியாசம் இருக்கும். அந்த எழுத்து எழுதுகிற எல்லாரும் ஒரே இடத்துல துவங்கி ஒரே இடத்துல முடிக்க மாட்டாங்க. அவங்க எழுத்து நடையில வித்தியாசம் இருக்கும். இப்படி மனிதர்கள் வந்து மற்ற ஒருவருடைய ரசிகனாக இருக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம அந்த ரசிகர்களில் இப்போ நம்ம கிரிக்கெட் வீரருக்கு ரசிகராக இருக்கிறோம், ஃபுட்பால் வீரருக்கு ரசிகராக இருக்கிறோம், குத்துச்சண்டை வீரருக்கு ரசிகராக இருக்கிறோம்னு சொன்னால் கூட கொஞ்சம் ஒரு அர்த்தம் இருக்கும். அவங்க எல்லாமே ரியல் ஹீரோஸ், ரியலாக வந்து ப்ளே பண்ணக்கூடியவங்க. ரியல் ஹீரோஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இந்த பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் இருக்கிறவங்க, இராணுவத்தில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் நிஜமான ஹீரோஸ். இந்த ஹீரோஸ்க்கு நான் ஃபேன் அப்படி சொன்னால் கூட ஓரளவுக்கு அதை ஒத்துக்கலாம். ஆனால் நம்ம யாருக்கும் ஃபேனாக இருக்கும்படி அழைக்கப்படவில்லை. நீங்கள் வந்து மற்றவருடைய தனித்திறமையை பார்க்கும்போது பாராட்டுங்கள், அவர்கள் அவர் கைதட்டுங்கள், அவர்களை வாழ்த்துங்கள், அவர்களை முன்னேறும்படி சொல்லுங்கள். அதே நேரத்திலும் நீங்கள் உங்கள் துறையில், உங்கள் நிலைமையில, உங்கள் ஃபீல்டில் நீங்கள் வந்து தனித்துவம் உடையவர்களாக இருக்கிறீர்கள். நீங்களும் ஒரு நாள் ஒரு ஹீரோவாக வர முடியும். நம்ம தமிழகத்தில் அப்படி பார்க்குறோம். இசையில் ஒரு ஒருவர் இசை ஞானி என்று பட்டம் பெறுகிறார். ஒரு ஓவியம் வரையில ஒருவர் சிறந்து விளங்குகிறார். ஒருவர் வந்து ஈட்டி எறிதலில் சிறந்து விளங்க முடியும். இப்படி ஒவ்வொரு துறையை எடுத்தாலும் உங்கள் துறையில் நீங்கள் உங்களுடைய பண்புகளை, நீங்கள் ஒரு அன்புடையவர்களாக இருந்தால்னா நீங்கள் நேசித்து செய்வீங்க. உங்களுடைய வேலையை வந்து ஒரு ஊழியமாக, ஒரு சர்வீஸாக நம்ம செய்யும் செய்யும்போது நாம் அந்த துறையிலே சிறந்து விளங்குவோம். மக்களாலே நம்ம விரும்பப்படுவோம். மக்களால் நம்ம வந்து நமக்கு அவர்கள் காத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட துறையிலே சிறந்து விளங்க வேண்டும். சினிமா துறையில ரசிகன் என்று சொன்னால் அவர் ஒரு பொழுதுபோக்கு அம்சம் தான் சினிமா துறை என்று சொல்வது. அதில் வந்து நடிப்பில் அவங்க திறமையாக நடிக்கிறாங்க. அவங்க வந்து நடிகர்கள். அவங்க வந்து விஞ்ஞானி மாதிரி நடிப்பாங்க, போலீஸ்கார மாதிரி நடிப்பாங்க, திருட மாதிரி நடிப்பாங்க. என்ன இதை கொடுத்தாலும் அதில் நடிக்கிற திறமை, அந்த நடிக்கிற திறமையை பார்த்து அவங்கள வந்து நம்ம புகழலாம். அவங்கள நடிப்பில் சிறந்தவர்கள் என்று சொல்லி அவங்களுக்கு வந்து பட்டம் கொடுக்கலாம், அவர்களை பார்க்கலாம், அவர்களை வாழ்த்தலாம். ஆனால் அது வந்து நிஜ வாழ்க்கையே கிடையாது. அவர்கள் நிஜமாக ஒரு நடிகனா ஹீரோவா இல்லை. அவங்க பொலிட்டிஷியல் பொலிட்டிக்கல் பார்ட்டியாட்டு எல்லா நடிகர்களும் பொலிட்டிக்கலுக்கு வர முடியாது. நமக்கு பாப்புலாரிட்டி இருக்கிறது, மக்கள் நம்ம நம்ம துறையில ரசிக்கிறாங்க, அதனால நம்ம போய் இந்த ஆளுகை செய்கிற இந்த பொலிட்டிக்கல் காரியங்களில் நம்ம ஈடுபடுவோம்னா அது எல்லாருக்கும் சாத்தியம் அல்ல. அது உண்மையாக ஒருவேளை நடிகராக இருந்த ஒரு சிலர் அப்படி மக்களை நேசிக்கிறவங்களாக, மக்களுக்கு சேவை செய்கிறவர்களாக உண்மையாக கூட வந்து அவர் வந்திருக்கலாம். அவர் வந்தார், இவர் வந்தார், அதனால நானும் வந்து விடுவேன் அப்படி என்று சொல்லி மக்களுடைய ரசிப்பு தன்மையை நீங்கள் தவறாக பயன்படுத்தாதீர்கள். முதல்ல நீங்க ஒரு நல்ல பண்புள்ளவரா, நல்ல ஒரு குடும்ப தலைவனா, குடும்பத்துக்கு குடும்பத்துல ஒரு மனைவி பிள்ளைகளை உடைய உடையவர்களா இருந்து பிள்ளைகளை நேசிக்கிறவர்களா, குடும்பத்தை நல்லா நடத்துகிறவர்களாய், குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை பற்றி நற்சாட்சி சொல்ல வேண்டும். அப்படிப்பட்டவர்களாக இருந்துவிட்டு நாட்டை ஆள வாருங்கள், மக்களுக்கு வழிகாட்டுங்கள். நாட்டுக்கு மட்டுமல்ல, நான் கிறிஸ்தவ மத போதகர்களுக்கு சொல்றேன், நீங்க வந்து சபைகளை நடத்த வாருங்கள். நீங்கள் ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை வாழ்ந்து மக்களுக்கு முன்பாக சாட்சியாக இருந்து மக்களை சேவை செய்ய வாருங்கள். மக்களை ஒரு காலமும் இப்படி கீழே பார்க்காதுங்க, அவங்க வந்து மேலே பாருங்கள். மேலே பார்த்து இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கும்போது சொன்னார், நான் உங்கள் மத்தியில வேலைக்காரனாக இருக்கிறேன், நீங்க பந்தி இருக்கிறவர்கள், நான் பந்தி விசாரிக்கிறவன், யார் பெரியவன், நான் உங்களுடைய பணிவிடை செய்கிறவனாக இருக்கிறேன் சொன்னார். அப்படிப்பட்ட தலைவர்கள் நாம் காண பார்க்க வேண்டும். அவருக்கு ஒரு துயரம் என்று சொன்னால் அந்த துயரத்தோடு நாம் இன்வால்வ் ஆக வேண்டும். நாம் பார்த்ததில் சிறந்த தலைவர் என்று சொல்லுகிறவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர் அவர் கொடுத்த வேதத்தை படித்து பார்த்தா அவர் நம்மை அவருக்கு ஈக்குவலாக வைத்து அழகு பார்க்கிறார். அவர் நம்மை மேன்மை, நான் செய்த கிரியைகளை செய்வான், அதைவிட பெரிய கிரியைகளை செய்வ செய்வீர்கள் என்று சொல்லுகிறார். அவர் நம்ம ஒவ்வொருவரையும் யூனிக்காக ஒரு தனி சிறப்பு தன்மையோடு தான் படைத்திருக்கிறார். நம்ம யாருக்கு ரசிகராயிருக்க படைக்கவில்லை. நாம் அவ நாம் கடவுளுடைய சீசனாக இருக்கும்படி படைக்கப்பட்டவர்கள். வேதம் பை பைபிளில் சொல்றார், அவர் வந்து நீங்கள் வந்து பக்த கோடிகளாக இருக்க வேண்டாம், சீ ரசிகர்களாக இருக்க வேண்டாம், நீங்கள் சீசராயிருங்கள். ஏன்னு சொன்னால் சீசர்கள் வளர்ந்து வரும்போது குருவை போல மாறுவார்கள். நீங்கள் குருவை போல மாற வேண்டும். இயேசு கிறிஸ்து அதுக்காக தான் இந்த உலகத்தில் வந்தார். தன்னை ஒரு தலைவராக மக்கள் மத்தியில் நிறுத்தினார். அவர் இப்போ ஆட்கள் செத்து போனாங்க அப்படின்னு சொன்னோன்னா அவர் இடத்தை விட்டு ஓட மாட்டார், அந்த இடத்துக்கு வந்தார். பைபிளில் ஒரு சம்பவம் உண்டு. அங்கு ஒரு மனிதன், லாசர் என்ற மனிதன் மரித்து விடுவான். அந்த செய்தி அவருக்கு வந்தபோது அவர் அங்கே போவதற்கு முற்படும் போது அவருடைய கூட இருந்த அவருடைய சீசர்கள் சொல்லுவாங்க, நம்ம ஏற்கனவே இப்போ அந்த இடத்துக்கு போகும்போது நம்ம கல்லறிந்தார்கள், நம்ம மீண்டும் அங்கே தான் போகிறோம், சரி நம்ம சாவுக்கு அவர் கூட சேர்ந்து சாவ போவோம்னு சொல்லுவார். அவர் வந்து அப்படிப்பட்ட இடத்துக்கு அவர் மீண்டு போனார். அங்கே போய் அந்த மரித்தவரை அவர் வந்து உயிரோடு எழுப்பினார். அவ்வளவு தூரம் பவர்ஃபுல் நிஜ ஹீரோஸ் இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் நம்ம யாரை ஃபாலோ பண்ணுறோம்? நடிகர்களை போய் ஃபாலோ பண்ணுறோன்னா அது எவ்வளவு தூரம் ஒரு மதியீனமான செயல். நடிகர்கள் எல்லாருமே மக்களை நேசிக்கவில்லை, மக்களுக்காக அவர்கள் வரவில்லை. அவர்கள் வந்து மக்களுக்கான பணி செய்து வரட்டும். அவர்கள் வந்து கிராஸ் ரூட் லெவலில் இறங்கி மக்களுக்கு பணி செய்யட்டும், செய்து அவர்கள் மக்களை நேசிக்கிறவர்கள் நிரூபிக்கட்டும். நிஜ ஹீரோஸா அவங்க வாழ்க்கையில மாறட்டும். நிஜ இன்னைக்கு பாருங்க, அது எவ்வளோ அவ்வளோ நிலை. நம்ம வந்து அப்படிப்பட்ட துக்கமான காரியங்கள் நடந்த உடனே அந்த இடத்தை விட்டு எல்லா தலைவர்களும் அவங்க ஓடி ஒழிக்கிறாங்க. அவங்க அந்த இடத்துக்கு நம்ம போய் நம்ம ஜனங்களுடைய நிஜமான கண்ணீரை துடைக்கணும். அங்கே முதல்ல அந்த தண்ணீரை வச்சுருந்தான்னா, அந்த தண்ணீர் கிடைச்சிருந்தா நிறைய பேருக்கு உயிரை காப்பாற்றிருக்கலாம். அந்த ப்ரொவைட் பண்ணலை, அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணலை, அவங்களுக்கு வந்து அவங்கள ப்ரொமோட் பண்ணணும். அப்படிப்பட்ட தலைவர்கள் அவங்க நல்ல மாரல் கேரக்டர்ஸ் இருக்கணும். அவங்க மிகவும் உண்மையான அன்பு, மாய்மாலமான அன்புடையவர்களாக இருந்துவிட்டு நீங்கள் தலைவர்களாக இருக்க முடியாது. தலைவர்கள் என்று சொல்வதற்கு நிஜமான மக்கள் மேலே அன்பு இருக்க வேண்டும், மக்களை பாதுகாக்க வேண்டும், அவர்களோடு கூட அவருடைய பிரச்சனையின் மத்தியில் ஒன்றாக நிற்க வேண்டும். அருமையான அருமையானவர்களே, நம்ம வந்து இந்த தமிழக மக்கள் வந்து மிகவும் சிறந்த ஒரு மக்கள் தான். ஆனால் இந்த சினிமா காரியத்தில் ரொம்ப தப்பு பண்ணுறோமோ தவறு பண்ணுறோமோ என்று சொல்லுகிறோம். அந்த பொழுதுபோக்கு என்று சொல்வது ஒரு கடவுளுடைய மனிதனுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு பொழுதுபோக்கு ஒரு அம்சமே கிடையாது. அந்த பொழுதுபோக்க பொழுது பொழுதை போக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் நாட்கள் குறைவாக இருக்கிறதால் காலத்தை பிரயோஜனப்படுத்துங்க. உலகத்தில் எதை இழந்தாலும் அதை திரும்பி பெறலாம். ஆனால் நம்ம இழக்கிற நேரங்களை திரும்பி பெ பெறுறது ரொம்ப கடினம். ஒன் அன்லஸ் அதர்வைஸ் கடவுள் நமக்கு உதவி செய்தால் மட்டும்தான் அந்த நம்ம இழந்த நேரங்களை, இழந்த தருணங்களை நம்ம வந்து மீண்டும் பெற்று பெற்றுக்கொள்ள முடியும். அதாவிட்டால் அது பாசிபிளே இல்லாத காரியம். அதனால் காலத்தை வீணடிக்கிறது, பொழுது போக்குறது நம்முடைய வேலை அல்ல. சரி, ஆனாலும் உலக மக்கள், அந்த கடவுளை அறியாதவர்கள், அவர்களுக்கு பொழுது போக வேண்டும். ஆகையினால அந்த பொழுதுபோக்குக்காக சில காரியங்களை செய்கிறார்கள், பார்க்கிறார்கள், விளையாடுகிறார்கள் என்று சொன்னால் நாம் அதை ஓகே, அதை வந்து அக்செப்ட் பண்ணுறோம். அதை வந்து சரி, அவங்க பொழுதுபோக்கு. ஆனால் அவர்களை நிஜமான ஹீரோஸ் என்று நம்பாதீர்கள். நம்ம தமிழ்நாட்டை மாதிரி இவ்வளவு கேவலமாக நம்ம பக்கத்தில் இருக்கிற கேரளாவை எடுத்தால் கூட அங்கே கிடையாது. அங்கே வந்து நிஜமான பொலிட்டிஷியன்ஸ் தான் அவங்க வந்து அரசியல்வாதிகளாக தான் அவங்க வரவேற்கிறாங்க, அவங்க பார்க்குறாங்க, அவங்க பின்பற்றுறாங்க. அதை மாதிரி அரசியலில் வந்து அரசியலுக்குன்னு தனி மனிதர்கள், அது கடவுளுடைய படை சிருஷ்டிப்பில் சில பேர் இருப்பாங்க. அதனால் ஒரு நடிகர் வந்து அவர் அரசியல் தலைவராக வரக்கூடாது அப்படின்னு சொல்லலை. அவர் முதல்ல சிறந்த பண்பாளராய் மாற வேண்டும், தன் குடும்பத்தை நன்றாக நடத்துகிறவராக இருக்க வேண்டும், அவருக்கு வந்து செய்ய வேண்டும். ஒரு பாப்புலாரிட்டி கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம விஜய் த தம்பியை எடுத்துக்கிட்டோன்னா அவருக்கு வந்து நல்ல பாப்புலாரிட்டி கிடைச்சிருக்கு. அந்த பாப்புலாரிட்டியை சரியாக பயன்படுத்தி நீங்கள் வந்து அரசியலுக்கு வர வேண்டுமானால் அரசியலை சரியாக ஒரு குரு உங்களுக்கு இருக்க வேண்டும். அங்கே ஒரு மனிதர்களை அவர்கள் நீங்கள் எடுத்து அவரிடத்தில் கற்றுக்கொண்டு அதில் ப்ராப்பராக மக்களுக்கு சேவை செய்து நல்ல தலைவர்களை நீங்கள் உருவாக்கி இங்கே நம்ம கூட இருக்கிற ரசிகர்கள் கூட்டத்தில் நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் வந்து சரியான கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணுறதுக்கு முடியாத போய்விடும். ஏன்னு சொன்னால் அவர்கள் வந்து ஒரு ரசிகர்கள், அவங்க தங்களுடைய ஜீவனே மதிக்கலை. அந்த அந்த இவ்வளோ க்ரௌடு ஆன இடத்துக்கு அந்த சின்ன கை குழந்தைகளை சின்ன குழந்தைகளை கொண்டு வரக்கூடாது, பெண்களை கொண்டு வரக்கூடாது என்ற அறிவு கூட இல்லை. அது அந்த மக்களுக்கு தண்ணி கொடுக்கணும் அப்படி ஒரு ஒரு காரியத்துக்கு கூட வெறும் தண்ணியை அங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தா கூட சரி, அந்த நெருக்கம் இல்லாதபடிக்கு சேஃப்டியாக அவங்க இருக்கணும் அப்படின்னு உள்ளதை கூட நீங்கள் பயிற்றுவிக்கலை. இப்படிப்பட்ட காரியத்தை செய்வதற்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த நாட்டு ஆளுங்க, நம்ம வந்து தமிழகத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிரிப்பேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்கள் பாப்புலாரிட்டியை பயன்படுத்தி வேணால் ஓட்டு வாங்கி ஆட்சிக்கு வந்துடலாம். அந்த ஆட்சியை சரியாக நடத்த முடியாதபடி போய்விடும். அதனால் முதல்ல நல்ல கேரக்டர் உடையவராங்க, நல்ல டைம் கீப் பண்ணுறவங்களாக, அதில் தாமதம் ஏற்படும்னால இன்ஃபார்ம் பண்ணுறவங்களாக, அங்கே வர மக்களுக்கு நல்ல தண்ணி வசதி, அதுபோல் இயற்கை உபாதைகள் இருந்தால் அதுக்கு போகக்கூடிய வசதிகள் எல்லாவற்றையும் உரு ஏற்படுத்தி கொடுக்கிறவராக நீங்கள் நல்ல முறையில் செய்யுங்க. நீங்கள் வந்து நான் வந்து இதை ஆட்சிக்கே வரக்கூடாது, நடிகர்கள்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லலை. மேபி எனி இந்தியாவில் எந்த ஒரு சிட்டிசனும் இன்னைக்கு பாப்புலராக இல்லாத எந்த ஒரு நபருமே ஒரு கட்சி தொடங்க முடியும், கட்சிக்கு ஆட்களை சேர்க்க முடியும், அதில் பா பாப்புலராகி அவங்க ஆட்சியை பிடிக்க முடியும். ஆனால் நீங்கள் வந்து வர தலைவர்கள் தயவு செய்து இதை இந்த மூன்று காரியத்தை மனதில் வைத்து வைத்துக்கொண்டு நீங்கள் ஆளுகைக்கு வாங்க, ப்ரொவைட் பண்ணுங்கள், ப்ரொடெக்ட் பண்ணுங்கள், அவங்கள ப்ரொமோட் பண்ணுங்கள். இதை வந்து நல்ல தலைவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்ததில் இந்த உலக வரலாற்றையே ரெண்டாக பிரித்தவர், கிபி கிமு என்று பிடித்த இயேசு கிறிஸ்து. அவர் வந்து நீங்கள் வந்து நம்ம பின்பற்றக்கூடிய ஒரு நல்ல தலைமைத்துவம். அவருடைய தலைமைத்துவத்தை குறித்து நீங்கள் படிக்கணும்னா பைபிள் வாங்கி அதில் புதிய ஏற்பாட்டில் இந்த புஸ்தகத்தை திறந்து அந்த நாலு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தில் அவர் எப்படி வாழ்ந்தார், எப்படி ஜீவித்தார், எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தார். அதே வல்லம் அவர் சொன்னார், நான் செய்த கிரிகளை நீங்களே செய்யுங்க, இது ஒரு பெரிய காரியம் செய்வீங்க என்று சொன்னார். அப்படி ஜனங்களை தன்னை விட அதிகமாக ப்ரொமோட் பண்ண விருப்பப்பட்ட ஒரு தலைவர். அருமையான தேவன், அருமையான தமிழக மக் மக்களை, நீங்கள் இதை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, ஒரு தேவ ஜனங்களாக இருந்தாலும் சரி, மற்ற மக்களாக இருந்தாலும் சரி, நம்ம பின்பற்றக்கூடிய தலைவன் நல்ல குணாதிசயம் உடையவனா, மிக முதல் குணம் அன்பு, அது மாதிரி தாழ்மை, மற்றவர்களை மதிக்கிறது, இருமாப்பா இராதது, பெரியவர்களை கண்டபடிக்கு திட்டுறதில்லை, பொது வாழ்க்கைக்கு வந்தாச்சுன்னா நாலு பேர் நம்மளை கல்லெறிவாங்க, நாலு வார்த்தைகளை சொல்லுவாங்க. எல்லா சொல்கிற வார்த்தைக்கும் நம்ம பதில் கொடுக்க வேண்டியதில்லை. நம்முடைய செய்கைகள் தான் அதுக்கு பதில் கொடுக்க வேண்டும். நம்ம வந்து உண்மையாக உத்தமமாக இருந்து மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நல்ல தலைவர்கள் அரசியலில் வாருங்க. அரசியலில் வந்து சாக்கடை என்று சொல்லி அதை ஒதுங்கி போகாதுங்க. நல்ல மக்கள் எல்லாம் அரசியலில் வந்து நாட்டுக்கு சேவை செய்யக்கூடிய மக்கள் வாங்க. நீங்கள் செய்யுங்க, நீங்கள் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு அரணாய் அடைக்கலமாய் பாதுகாப்பாய் உங்களுக்கு இருக்கிறோம். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். உங்களுக்காக நல்ல அறிவுரைகளை கொடுக்க எப்பவும் ஆயத்தமாக இருக்கிறோம் என்ற வார்த்தைகள் மூலம் வார்த்தைகளை சொல்லி நான் இந்த காரியத்தை முடித்து வைக்க விரும்புகிறேன். அந்த கண்ணீர் அங்கே விடுகிற ஜனங்களை பார்க்கும்போது ரொம்ப கவலையாக இருந்தது. மனசுக்கு சில காரியங்களை பார்க்கும்போது அழுகை வருது. என்ன செய்ய முடியும்? நம்ம அழ மட்டும்தான் செய்ய முடியுமே தவிர வேறு ஒன்றுமே செய்ய முடியலை. அதனால தான் ஆதங்கமாக இருந்ததுனால இந்த தலைவர்களை குறித்து கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு இந்த ஒலி நாடாக போட்டுருக்கேன். இது உங்களுக்கு புரோஜனமாக இருந்தால் நீங்கள் பதில் சொல்லுங்கள். இந்த வார்த்தைகளினால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.